காவிரியை நாம் பாதுகாக்க வேண்டும் வருகின்ற தண்ணீரை நாம் சேமிக்க வேண்டும் ஆண்டுதோறும் கர்நாடக அரசிடம் நாம் போராடி கொண்டு ஆனால் பருவ காலத்தில் வருகின்ற முடியாத ஒரு சூழல் காரணம் மேட்டூர் அணைக்கு கீழ் நாம் சேமிக்கின்ற எந்த அணைகளோ எதுவும் கிடையாது அதனால்தான் இது நல்ல ஒரு யோசனை ராசி மணல் திட்டம் கர்ம வீரர் காமராசர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலே அடிக்கல் நாட்டினார் அப்பொழுது அது

காவிரி நடுவர் மன்றம் இறுதி தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ஐந்து டிஎம்சி கொடுக்க வேண்டும் என்று ஆனால் அது நமக்கு ஒரே மாதத்தில் அந்த அத்துணை தண்ணீரும் காரணம் அது அங்கிருக்கின்ற மிச்ச நீர் உபரி நீர் பருவங்காலத்திலே அவர்களுடைய நான்கு முக்கிய அணைகளை நிரம்பி வேறு வழியின்றி அந்த நீரை தம் தமக்கு திறந்து விடுகிறார்கள் ஆனால் இப்ப ராசி மணல் திட்டம் கட்டினால் நிச்சயமாக அந்த தண்ணீரை நாம் சேமித்து நமக்கு முழுமையாக அதை பயன்படுத்துகிற திட்டம் வருகின்ற காலம் மிக மோசமான காலமாக இருக்கும் பருவநிலை மாற்றம் காலநிலை மாற்றம் குளோபல் வார்மிங் கிளைமேட் சேஞ்ச் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இன்னும் பத்து ஆண்டிற்கு பிறகு கடுமையான வறட்சி இருக்கும் இந்த பத்து அடுத்த பத்து ஆண்டுகள் மழை பெய்யும் வெள்ளம் வரும் அப்பப்ப நம்ம பார்க்க போறோம் ஆனால் அதற்கு பிறகு மிக மோசமான ஒரு சூழல் வர இருக்கிறது என்று ஐநா சபையை சார்ந்த நிபுணர்கள் சொல்கிறார்கள் அதற்கு ஏதுவாக இது போன்ற நீர் பாசன திட்டங்களுக்கு தமிழக அரசு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அதை முதலீடு செய்ய வேண்டும் திட்டமிட வேண்டும் அங்கே கர்நாடக அரசிடம் பேச்சுவார்த்தை நடத்துங்கள் பேசுங்கள் பேசி அதை சுமூகமான முறையிலே அதை தீர்த்து தமிழ்நாட்டின் விவசாயிகளுக்கு மட்டுமல்ல தமிழக மக்களுக்கு பயன்பெறுகின்ற இந்த ராசி திட்டத்தை தமிழக அரசு முதலமைச்சர் குறிப்பாக கொண்டு வர வேண்டும் என பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு இன்று காலை கர்நாடகா துணை முதல்வர் டி கே சுகா தமிழ்நாடு வந்திருக்காரு அவரு இன்னைக்கு கூட குறிப்பிடும்போது போது மேகதாது ப்ராஜெக்ட்னால தமிழ்நாடுக்குதான் அதிக பயன் இருக்கும் கர்நாடகாவோட அப்படிங்கறத குறிப்பிட்டு பேசியிருக்காரு அப்படி அவர் சொல்றாருன்னா முல்லை பெரியார் அணை வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கு தமிழ்நாட்டுக்கு லீஸ் கொடுத்த முல்லை பெரியார் போன்ற இது மேகதாது தமிழ்நாட்டுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது வருஷம் லீஸ் கொடுக்கட்டும் எங்க கட்டுப்பாட்டுல இருக்கட்டும் நாங்களே அந்த அணையை ஆப்ரேட் பண்றோம் அது ஒத்துப்பாரான்னு கேளுங்க அது ஒத்து அப்போ நாங்க தண்ணி கொடுக்குறோம் கர்நாடகாவுக்கு அதுல கர்நாடகா கேட்கறது வந்து ஐந்து டிஎம்சி தான் நாங்கள் இருபது டிஎம்சி கொடுக்குறோம் ஆனா நாங்க ஆப்ரேட் பண்ணணும் நாங்க கட்டிக்கிறோம் நாங்க அது பாதுகாப்பு கொடுக்குறோம் எங்க கட்டுப்பாட்டில் இருக்கோம் தண்ணி நாங்கள் கர்நாடகா கொடுக்குறோம் ஏன்னா கர்நாடகா அரசு நம்ப முடியல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மதிக்க மாட்டுறாங்க மத்திய அரசு தீர்ப்பு மதிக்க மாட்டுறாங்க நீதிமன்ற தீர்ப்பு நம்ம மதிக்கிறது இல்ல காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பு நம்ம மதிக்கிறது கிடையாது இப்படி மதிக்காத ஒரு அரசிடம் போய் எப்படி நம்ம பேச முடியும் அவங்க சொல்லுவாங்க இன்னைக்கு நாளைக்கு நிச்சயமா என்னால முடியும் சொல்ல போறாங்க அதனால சமீபத்திலயும் பாத்துட்டோம் என்ன கேட்டோம் உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க வினாடிக்கு வந்து பதினோரு ஆயிரத்தி ஐநூறு கனஅடி விடுங்கன்னு பண்றாங்க அவங்க இல்ல இல்ல முடியாது நாங்க எட்டாயிரம் தான் விடுவோம்னு சொல்றாங்க சொல்லிட்டு மழை பெஞ்சு வெள்ளம் வந்து அடுத்த நாள்ல வந்து பதினாறாயிரம் கண்ணாடி விடுறாங்க அப்ப அந்த அளவுக்கு ஈகோ வச்சுக்கிறாரு கர்நாடக அரசு அவங்க கிட்ட பேச்சு வார்த்தைல இந்த ஃபார்முலா நான் சொல்ற ஃபார்முலா ஒத்துப்பாங்க நீங்க போய் கேளுங்க அவர்கிட்ட அதனால ராசி மண்ணில் தமிழ்நாட்டை சார்ந்தது தமிழ்நாட்டுக்கு நம்ம என்ன நமக்கு கடை மடையில இருக்கிறோம் கடை வந்து நமக்கு என்ன வேணா கட்டிட்டு போலாம் அதுல ஒரு ஈகோடு இருக்காங்க பேச்சுவார்த்தைக்கு உடன்பட மாட்டேங்க தமிழக அரசு பேசாமட்டும் பேசலன்னா தெரியணுங்க ஏ இவங்க கூட்டணி தானே இப்போ திமுக கூட்டணி தானே இருக்கிறாங்க கூட்டணி தானே இருக்கிறாங்க முல்லை பெரியார் பாத்தீங்கன்னா முல்லை பெரியாரி அங்க இந்த மானிட்டரிங் குழு வந்து அவங்க இன்னும் ஒரு வாரத்துக்கு ஒரு மா ஒரு மாண்டுக்குள் முல்லை பெரியார் அணையோடைய அது பாதுகாப்பை கருதி அதை ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க இது உச்ச நீதிமன்ற தீர்மானத்துக்கு எதிரானது நமக்கு அந்த பேபி அணையில இருந்து ஒரு பதினஞ்சு மரணங்களை அகற்றி அதை வந்து பலப்படுத்த அதிகாரத்தை கொடுக்க மாட்டாங்க கேரளாவில கேரளாவுக்கும் தண்ணிக்கு அவங்களுக்கு தேவையே கிடையாது முதல்ல கேரளாவில மூவாயிரத்தி முந்நூறு மில்லி மீட்டர் ஆண்டுதோறும் மழை இருக்கு அதுல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மில்லி மீட்டர் மழை கடல்ல தான் போயிட்டு இருக்கு நமக்கு தண்ணி தேவை அந்த மனசு இருக்கணும் அதுல பேச்சுவார்த்தை மூலமா பேசலாம் பேசுறது தப்பு கிடையாது நெல் கொள்முதல் பாட்டாளி மசீர் கோரிக்கை நெல்லுக்கு இப்ப குறைஞ்சது இப்ப மத்திய அரசு வந்து இரண்டாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா ரூபாய் இப்ப தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பது ரூபாய் வந்து ஊக்கத்தொகையா குடுக்கறாங்க அது போதாது ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் கிட்டத்தான் வருது அது இன்னும் தமிழக அரசு இன்னொரு அறுநூறு ரூபாய் சேர்த்து ஒரு குவிண்டாலுக்கு ஊக்க தொகையை கொடுக்கணும் கொடுத்து மூவாயிரம் ரூபாய் தான் கட்டுப்படி ஆகுது ஏன் கட்டுப்படி ஆகுதுன்னா இப்போ இருக்கிற பிரச்சனைகளுக்கு மொத்தல தண்ணி கிடையாது இப்போ இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா நீங்க குருவை போயிடுச்சு குருவையில கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் ஏக்கர் அஞ்சு லட்சம் ஏக்கர்ல ரெண்டு லட்சம் ஏக்கர் கருகிடுச்சு மேட்டூர் டேம் இந்த வருஷம் வந்து ஜூன் பன்னெண்டாவது தண்ணி திறக்கலை கருகிடுச்சு குருவே கருகிடுச்சு சம்பா எதுவும் கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம் உப்பேற்றலாம் ஆனாலும் சம்பா நேரத்தில் வந்து அதுக்கு முன்பு தண்ணி வரல இப்பதான் கொஞ்சம் தண்ணி வந்துட்டு இருக்குது இல்லை ஆனாலும் தண்ணி வந்தோம் கடைமடைக்கு போகவே இல்லை ஏன்னா வரல தூர்ந்து போயிடுச்சு இது பல காரணங்கள்லாம் இருக்கு அதனால அவங்களால கட்டு ஓரம் ஓரமோ அல்லது எல்லாம் இந்த பூச்சிக்கொல்லிமோ எல்லாமே விலைவாசி ஏற்றிட்டாங்க இல்லை அதனால இது வந்து நிச்சயமாக இது கடந்த பல காலமாக கோரிக்கையை வச்சிருக்கிறோம் அது தமிழக அரசு உடைய கோரிக்கை மத்திய அரசு மட்டும் இல்ல மத்திய அரசு இதுக்கு மேல ஒண்ணும் பணம் போறது கிடையாது அவங்க வந்து ஆண்டுதோறும் தோறும் ஐம்பது ரூபாய் ல ஐம்பது ரூபாய் அப்புறம் அறுபது ரூபாய் அறுபத்தி ரெண்டு ரூபாய் அறுபத்தி ஏழு ரூபான்னு அப்படின்னு ஆனா இப்ப பாக்கி மாநில அரசு நீங்க பண்ணுங்க விவசாயிகள் அக்கறை இருக்கிறத நீங்க இன்னொரு அறுநூறு ரூபாய் கொடுங்க ஒரு மின்து கூப்பிட்டு ஊக்கத்தொகையா கொடுத்துட்டு இந்த ஆசம் பண்ணுங்க நீங்க மூவாயிரம் ரூபாய்க்கு பண்ணீங்கன்னா விவசாயிகள் மகிழ்ச்சியா இருப்பாங்க ஏன்னா விசாயில் ஒரு பக்கம் வெள்ளம் வருது ஒரு பக்கம் வறட்சி வருது மாறி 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 எவ்வளவுதான் தாங்குவாங்க விவசாயிகள் சரிங்க நன்றி நன்றி